Ahmed, நான் உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்குறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரியா? அகமது, எந்த இடம் நீங்க?
நான் கலையவில்லை.
கலேவெல. ஆ சரி, அப்ப இங்க எப்போ வந்தீங்க?
இங்கே நான் வந்து நேற்று
நேத்து வந்தீங்களா? நேத்து எங்க நின்னீங்க? அப்ப சார் ரோட்ல நின்னீங்களா?
நேற்று ரூட்டில்.
அன்றாட நம்மளோட வாழ்க்கையில நாங்க அந்த பழமொழியெல்லாம் கேட்கிறோம் தானே, இந்த பழமொழியில ஒன்றை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஓ.
இப்போ இந்த பழமொழிக்கு சரியான அர்த்தத்தை நீங்க சொல்லணும். 1000 பேரை கொண்டவன் அற வைத்தியன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லை.
கேள்விப்படலையா? அப்படி ஒரு இது ஒன்று இருக்குது தெரியுமா? அப்ப கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லை.
அதுவும் கேள்விப்படலையா? பழமொழிகளை கேள்விப்படலையா? அப்ப என்ன பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் கேள்விப்பட்டு. ஞாபகத்து வரலையே.
ஞாபகத்துக்கு வரலையா? எத்தனை மாட்டீங்க?
நான் கிரேட் 9.
யாரும் சொல்லியும் கேள்விப்படலையா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு கேள்விப்படலையா?
இல்லை.
நம்மளோட நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெறுறதுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு கிடைக்குது. சரியா? இந்தாங்க. சரியா? ரைட், நன்றி, போயிட்டு வாங்க. நான் ஏடிவிஎல் செல்ஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவேன், அதுக்குரிய அர்த்தத்தை நீங்க சொல்லணும். சரியா? பேர் சொல்லுங்களேன் முதல்ல.
பேர் இல்ஹாம்.
இல்ஹாம். எந்த இடம் நீங்க இல்ஹாம்?
புத்தளம்.
புத்தளம். புத்தளம் எந்த இடம்?
புத்தளம் டவுன்.
புத்தளம் டவுன்ல. 1000 பேரை கொண்டவன் அறவைத்தியன் என்று கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பழமொழி ஒன்று சொல்லுவாங்க.
ஆ.
அப்படின்னா என்ன? 1000 பேரை கொண்டவன் அறவைத்தியன் சொல்லி சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? தெரியாது. 1000 பேரை கொண்டவன் அறவைத்தியன் சொல்லி தப்பா புரிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அது இல்லை. 1000 வேரை, வேர் இருக்கு தானே, செடிகளுடைய வேர். அப்ப அந்த மூலிகை செடிகளுடைய வேரை கொண்டு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா மருத்துவம் பார்ப்பாங்க, வருத்தங்களுக்கு மருத்துவம் செய்வாங்க. அப்ப அந்த 1000 வேரை கொண்டவன், அந்த 1000 வேரை அறிந்து கொண்டவன் அறவைத்தியன், அதாவது வைத்தியன் சொல்லப்படும். சரியா? அதான் அதுக்குரிய அர்த்தம். நாங்கள் உங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று தரேன், இதை நீங்க பயன்படுத்தலாம் அல்லது பாடசாலை மாணவர்களுக்கு இதை நீங்க கொடுக்கலாம். நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக வேண்டி. சரியா? நன்றி. வரேன். நம்ம சேனல் இருக்குது பாருங்க. ஓகே மிஸ், வணக்கம். இங்க வாங்கல அண்ணா, வாங்க வாங்க வாங்க. வணக்கம் அண்ணா. நான் ஏடிவிஎல் சேல்ஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். தெரியாத விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக பல நிகழ்ச்சிகள் செய்கிறேன். நாங்கள் அன்றாடம் பல விதமான இந்த பழமொழிகளை கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவேன். அந்த பழமொழிக்கு நீங்கள் சரியான அர்த்தம் சொல்லணும். தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். சரியா? முதல்ல பேர் சொல்லுங்கண்ணா.
சுகந்தன்.
சுதந்திரன் என்ன சொல்லுங்க. ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானா வளரும்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன அப்படின்டா?
உறவுகளை பார்த்தா தான் பிள்ளை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ, அது என்ன ஊரா பிள்ளைண்டா யாரு
உறவுகள்னு சொன்னால் தெரியுது.
தெரியாதா? சரி அக்கா, இங்கே வாங்கல, இங்கே வாங்கல அக்கா, இங்கே வாங்க, இங்கே வாங்க சொல்கிறேன், இங்கே வாங்க, விளங்கப்படுத்தாரு, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இது யார் உங்களுக்கு?
வைஃப்.
வைஃப். சரி, இப்போ இது உங்களோட உடப்பிறப்பா?
இல்லை.
இல்லை, இது உங்களோட மாமாட மகள்.
ம்.
மாமா ஊரவனா இல்லையா?
வரும்.
இவ யார்? ஊரான் பிள்ளையா இல்லையா?
ஆமாம்.
ஊரான் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா, அதாவது அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா உங்களோட பிள்ளை அவங்களோட வயிற்றுல வளரும், அந்த பிள்ளை தானா வளரும்ன்றது அது அர்த்தம்.
ஆமாம்.
விளங்கிச்சா? அப்ப இன்னொரு விஷயம் இருக்கு. இது சாப்பாடு மட்டும் இல்ல, ஊரான் பிள்ளையான உங்களோட மனைவிக்கு நீங்க நல்ல பண்புகள், நல்ல குணங்கள், நல்ல சொற்களை நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களோட பிள்ளை, நீங்க வேலைக்கு போயிருவீங்க, வீட்டு அம்மாவோட பிள்ளை தான் இருக்கும். அம்மா பிள்ளைக்கு என்ன சொல்லுவாங்க? நல்ல விஷயங்கள், இப்படி செய்யக்கூடாது தம்பி, இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது. நீங்க கற்றுக் கொடுத்ததெல்லாம் உங்களோட பிள்ளைக்கு அவங்க கற்றுக் கொடுப்பாங்க.
கற்றுக் கொடுப்பாங்க.
அதுதான் ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானா வளரும்ன்றதுக்கு அர்த்தம். அதான். நாம ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா என்ன தெரியுமா நடக்கும்? நீங்க என்ன அந்த பிள்ளைக்கு போய் சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா அடி விழுமோ?
எந்த இடம் நீங்க அண்ணா?
முருகன்.
முருகன். நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பத்தினதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு அண்ணா. பாடசாலை மாணவர்கள் இருந்தாங்களா கொடுங்க. சரியா? சரி வரேண்ணா. நான் ஏடி வேல்சேல்ஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வரேன்.
சொல்லுங்க.
அறிவு வழக்க பல நிகழ்ச்சிகள் செய்கிறேன். உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்குறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லை நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரியா?
ஆ சொல்லுங்க.
சரி, நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இந்த கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லுவாங்க?
கழுதைக்கு தெரியாது எப்படியுமே.
அப்படி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஓ, கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ.
அதோட அர்த்தம் என்ன?
கழுதைக்கு தெரியுமா கப்புறம் வாசம்
கற்பூர வாசனை தெரியாது.
வருது இல்லை.
இப்ப கழுதைண்டா ஒரு மிருகம் என்ன, அதுக்கு கற்பூர வாசனைலாம் தெரியாது அப்படின்றத நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம், அப்படித்தானே?
ஆ. ஆ.
உண்மையிலே அது வல்ல அர்த்தம்.
ஆ.
புல் இருக்கு தானே, புல், கோரை புல் இருக்கு தானே, அதுல பலவிதமான வகைகள் இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அதுல சாப்பை புல், கழுதை புல் அப்படின்னு இருக்குது.
ஆ.
இந்த கழுதை புல் இருக்கு தெரியுமா? இந்த கழுதை புல்லால தைக்கப்பட்ட பாயில நாங்க தூங்கினால் அந்த பாயில இருந்து கற்பூரம் போன்ற ஒரு வாசனை நம்ம முகத்துக்கு, நம்ம மூக்குக்கு தெரியும்.
தெரியும்.
இல்லையா? அப்ப கழுவால் தைக்கப்பட்டதில் தூங்கினால் அதுல இருந்து தெரியும் அந்த கற்பூர வாசனை என்றுதான். கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை என்றுதான் கழுதைக்கு தெரியுமாம் அப்படின்னு சொல்லி மாத்தி விட்டுருக்காங்க. இல்லையா? இதுதான் இதனுடைய சரியான அர்த்தம். சரியா? இப்ப இந்த விஷயங்கள் தெரியாம தான் நாங்க இது தடமாறி கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி தெரியாத விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்காக வேண்டி நம்ம நிகழ்ச்சி செய்றோம். நல்ல நம்ம நிகழ்ச்சி.
சூப்பரி.
எந்த இடம் அண்ணா நீங்க?
நாங்கள் வந்து மணம்பிட்டிய.
மணம்பிட்டி.
ஓ.
அப்ப உங்களோட ஸ்லாங்ஸ் வந்து மணம்பிட்டி ஸ்லாங்ஸ் இல்லையே?
ஆ ஆ. கொழும்பு.
கொழும்பு.
நாங்கள் கொழும்பு, சொந்த ஊர் கொழும்பு. நாங்கள் இப்போ வந்து மணம்பிட்ட தங்கி அங்கே 20 வருஷமா அங்கே வாழ்கிறோம்.
சொந்த ஊர் கொழும்பு. மணம்பிட்டில இருக்கிறீங்க. அப்படியா? சரி சரி. நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பத்தினதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு. சரியா?
Thank you.
இப்படி இங்கே பக்கம் திரும்ப அந்த கேமரா நல்லா இந்த இப்படி. Right, okay, very good, very very good. உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஷாலினி.
ஷாலினி. ஷாலினி மிஸ், எந்த இடம் நீங்க?
நான் கொழும்பு.
கொழும்பு. நீங்க சொல்லுங்க, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இந்த பழமொழிகள்லாம் கேட்கிறோம் தானே. இப்ப நான் கேட்கிற பழமொழி என்னன்னு சொன்னா, களவும் கற்றுமற அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
கேள்விப்பட்டது இல்லையே.
கேள்விப்பட்டது இல்லையா?
ஆ.
அப்படி ஒன்று சொல்லுவாங்க. அதாவது களவையும் கற்றுமறன்னு சொல்லுவாங்க. அதாவது இதுல அர்த்தம் என்ன உங்களுக்கு தெரியுற மாதிரி என்ன அர்த்தம் விளங்குது உங்களுக்கு? என்ன புரியுது இதுல?
எனக்கு புரியவே இல்லை.
புரியவே இல்லை. களவும் கற்றுமறன்னு சொன்னா களவு என்பது திருட்டை குறிக்கும், கத்து என்றா பொய்யை குறிக்கும்.
ஓ.
சரியா? அப்ப களவும் கத்தும் மற என்று சொன்னால் பொய்யையும் களவையும் மறந்து விடுன்னு சொல்றது என்னுடைய அர்த்தம். ஆனா இப்ப உள்ள சமுதாயம் அதை நினைச்சு கொண்டிருக்கேன்னு சொன்னா களவை கற்று களவை படிச்சுட்டு அதை மறந்துடணும்ன்ற மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அது வல்ல அர்த்தம். களவு என்றால் திருட்டு, கத்து என்றால் பொய். களவும் கத்தும் மற என்றால் களவையும் பொய்யையும் மறந்து விடு, அதை செய்யாதேன்னு அர்த்தம். நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றதுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு. சரியா? நன்றி. ஒரு சின்ன கேள்வி ஒன்று வாங்களேன். வாங்க வாங்க. ஒரு சின்ன கேள்வி தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்லி தருவேன், அவ்வளவுதான். சரியா? வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
லக்ஷிகா.
லக்ஷிகா. எந்த இடம் நீங்க?
மொனராகல.
மொனராகலையா? சரி. எத்தனை மணி படிக்கிறீங்க?
அஞ்சாம்.
5ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. நான் உங்களுக்கு தமிழ் சொல் சொல்லுவேன், அந்த சொல்லுக்கு சரியான அர்த்தம் சொல்லணும். சரியா? தொன்மை என்றா என்ன?
தெரியுமா? தெரியாதா? தொன்மை என்றால் பழமை என்று அர்த்தம். பழசு இருக்குதானே, பழசுக்கு தான் நாங்கள் தொன்மைன்னு சொல்றது. அப்ப தொன்மையான பொருட்கள் என்ன அர்த்தம்? பழங்காலத்து பொருட்களை இது குறிக்கும். தொன்மைன்னு என்ன அர்த்தம்?
பழமை.
பழமை. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். பழமைக்கு தான் நாங்கள் என்ன சொல்லுவோம்? தொன்மை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சரியா? சரி, இன்னொரு கேள்வி கேட்கடா நான் உங்களுக்கு. சரி, இந்த மேதினி என்றா என்ன?
மேதினி நிலா.
மேதினி என்றால் உலகம். மேதினி என்ன அர்த்தம்?
உலகம்.
உலகம். தமிழ் பாடத்துக்கு இது கட்டாயம் தேவை, அதனால நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். சரியா? சரி, இப்போ சரி, இன்னும் ஒரே ஒரு கேள்விதான். சரியா? நீங்க சொல்லுங்க பாப்போம். சரி, ஒரு திருக்குறள் சொல்லுங்க பாப்போம்.
கற்க கசடற கற்றவை கற்க கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
சரியா சொல்லுங்க பாப்போம்.
கற்றவை
சரியா சொல்லுங்க திருக்குறள்.
கற்றவை கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்க கற்க கசடர கற்பவை கற்றபின், கற்றவை இல்லை, கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என்ன அர்த்தம் இதுக்கு தெரியாதா? கற்க என்று சொன்னால் கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்கணும். சரியா? கசடர என்றால் குற்றம் இல்லாமல். விளங்கிட்டா? குற்றம் இல்லாமல் நான் கற்றுக்கொள்ளணும். நாம் கற்றுக்கொள்கிற எந்த விஷயத்தையும் குற்றம் இல்லாமல் கற்றுக்கொள்ளணும். கற்பவை கற்றபின், அப்படி நாங்கள் கற்றுக்கொண்ட பிறகு நிற்க அதற்கு தக என்றால் அந்த சொற்கள் எங்களுக்கு படித்த அந்த கல்விக்கு ஏற்ற மாதிரி எங்களோட வாழ்க்கையை அமைச்சுக் கொள்ளணும் அப்படின்றது அதனுடைய அர்த்தம். சரியா? நம்மளோட நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு பெறுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு உங்களுக்கு. சரியா? நம்மளோட நிகழ்ச்சி இருக்குது, கட்டாயமாக என்ன செய்யுங்க, யூடியூப்ல பாருங்க. சரியா? பாருங்க. எனவே நண்பர்களே, இந்த காணொலியின் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.